ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த விநாயகர் உங்கள் வீட்டில் உள்ளதா? செல்வங்கள் தரும், தடைகளை தகர்க்கும் வெள்ளருக்கம் விநாயகர். சம்ஸ்கிருதத்தில் ஸ்வேதார்க்க கணபதி அப்படின்னு சொல்லுவா. ஸ்வேதம்னா வெள்ளை, அர்க்கம்னா எருக்கம் மரத்துக்கு பேர் அர்க்கம்னு பேர். விநாயகருக்கு மிகவும் பிடித்த ஒரு புஷ்பம் வெள்ளருக்கம் பூ. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெள்ளை எருக்கம் பூனால அர்ச்சனை பண்ணலன்னா அந்த பூஜையே முழுமையடையாது அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா விநாயகருக்கு மிகவும் பிடித்தமானது. ஆரோக்கியம் பாஸ்கராது இச்சேது அப்படின்னு சொல்லுவா. ஆரோக்கியக்காரகன் அப்படின்னு சொல்லுவா சூரியனை. அந்த சூரியனுக்கு மிகவும் பிடித்த சமித்து எருக்கம் சமித்து. இந்த எருக்கம் செடியிலிருந்து வரக்கூடிய வேர்ல இருந்து விநாயகர் சிலை செய்து வீட்டில் வழிபட்டால் மிகவும் நல்லது. விநாயகர் அப்படின்னாலே விக்னங்களை அறுக்கக்கூடியவர், தடைகளை தகர்க்கக்கூடியவர். இந்த வெள்ளை எருக்கம் விநாயகர் சிலையை டெய்லியுமே பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுவும் ஒரு மாசத்துல ரெண்டு சதுர்த்தி வரும். அந்த சதுர்த்தி தினங்களில் விநாயகருக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லினோம்னா இந்த வெள்ளருக்கம் விநாயகருடைய சக்தியே சீக்கிரமாக கிரகிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் நம்ம எந்த விதமான விநாயகர் ஸ்லோகங்களை சொன்னாலுமே சீக்கிரமாக அது அப்சர்வ் பண்ணிட்டு நம்மளுக்கு நல்ல பலன்களை தரும். தோஷங்கள் விலகும், பாவங்கள் விலகும், குடும்ப ஒற்றுமை நீடிக்கும், கெட்ட சக்திகள் விலகும், நோய் நொடிகள் நீங்கும், கடன் தொல்லை நிவர்த்தியாகும். பொதுவாகவே சுவாமி சிலையெல்லாம் வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவா. ஆனால் இந்த வெள்ளை எருக்கம் விநாயகர் சிலை தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சிலையே மொத்தமாக சின்னதாக தான் இருக்கும். ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சின்ன சிலையானது தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாம். ஐம்பொன், வெள்ளி, பித்தளை போன்ற உலோகங்களால் ஆன சிலை தான் வீட்டில் வச்சுக்கக்கூடாது. இந்த வெள்ளருக்கம் விநாயகர் சிலையை நம்ம பூஜை ரூமில் வச்சாலே போதும், இந்த சுவாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இந்த வெள்ளெருக்கம் விநாயகர் சிலைக்கு தண்ணி பட்டதுன்னா பூச்சி வந்துடும். அதனால் தண்ணி படாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த சிலையை பூஜை ரூமில் வச்சாலே மிகவும் விசேஷம். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கேயாவது வெள்ளெருக்கம் விநாயகர் சிலை இருந்ததுன்னா வாங்கி நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கலாம். சப்போஸ் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கு. நம்மளை தொடர்பு கொண்டோன்னா இந்த விநாயகர் சிலையை வாங்கி அவளுக்கு கொரியர் பண்ணித்தரோம். இது வந்து ஒரு வியாபார நோக்கம் கிடையாது. எல்லாருக்குமே இந்த நல்ல விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்றதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த விநாயகர் சிலையை வாங்கி ஆயிரத்தி எட்டு தடவை விநாயகரோட மூலமந்திரம் சொல்லி ஜபம் பண்ணி அதுக்கப்புறமா யார் கேட்குறாலோ அவளுக்கு போஸ்டில் அனுப்பிச்சுன்னு இருக்கோம். யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொண்டு இந்த விநாயகர் சிலையை வாங்கிக்கலாம். எல்லாருமே வெள்ளை இருக்கும் விநாயகர் சிலையை தங்களுடைய வீட்டில் வச்சு எல்லா விதமான திருஷ்டி தோஷங்களும் போக்கி வாழ்க்கையில் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.